ஹலோ விவோஸ், நாம் இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவு பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு பதிவு தாங்க. நம்முடைய நாட்டை சிறப்பாக வழிநடத்துவதற்கு அரசியல் தலைவர்கள் அப்படின்றவங்க ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்க. அப்படித்தாங்க மோடி அவர்கள் பிரதமராகி ஒன்பது ஆண்டுகள் வந்து முடிஞ்சிருச்சு. ஆனால் தற்போது அத்வானிக்கு பாரத ரத்னா விருது கொடுப்பதற்கான முடிவானது செய்யப்பட்டிருக்கு. இந்த விருது திடீரென அவருக்கு கொடுப்பதற்கு காரணம் என்ன? ராமர் கோவிலுக்கு அவர் அழைக்காததுக்கு என்ன காரணம்? அதற்கு ஈடு கட்டுவதற்கு தான் இந்த விருதை வந்து கொடுக்குறாங்களா? இது போல பல்வேறு விதமான கேள்விகள் வந்து சர்ச்சையில் தாங்க இருந்துட்டு இருக்கு. அதை பற்றிய ஒரு தெளிவான விளக்கத்தை தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். பாரதிய ஜனதா கட்சியின் மூத்த தலைவரும் ராமர் கோவிலுடைய இயக்கத்தின் தலைவருமான அத்வானிக்கு நாட்டினுடைய உயரிய விருதான பாரத ரத்னா விருது வழங்கி கௌரவிக்கப்படும் அப்படின்னு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதாவது அத்வானியை பிரதமர் மோடி நேரில் சந்தித்து அதற்காக வாழ்த்தும் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்தியாவினுடைய வளர்ச்சிக்கு அத்வானியுடைய பங்களிப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப மதிப்பு மிக்கது அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. கடந்த சில நாட்களுக்கு முன்பாகவே பீகாருடைய முன்னாள் தலைவர் கர்பூர்ல தாகூருக்கு அவர் மறைந்த பின்பு பாரத ரத்னா விருது வழங்கி கௌரவிக்க மத்திய அரசால பாஜக வந்து முடிவு செஞ்சாங்க. ஆனால் பாரத ரத்னா விருது பெற்றவர்களுடைய பட்டியலில் லால் கிருஷ்ணா அத்வானி ஐம்பதாவது இடத்துல தற்போது காணப்படுறாருங்க. ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஆட்சிக்கு வந்த பாஜக அத்வானியே உட்பட மொத்தம் ஏழு பேருக்கு பாரத ரத்னா விருது வந்து வழங்கியிருக்கு. அத்வானிக்கு பாரத ரத்னா விருது வழங்க வேண்டும் அப்படின்னு பாஜக ஆதரவாளர்கள் எல்லாமே நீண்ட நாட்களாக வந்து கோரிக்கை வந்து வச்சிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இந்த வருடம் நாடாளுமன்ற தேர்தல் வந்து நடக்க இருக்குங்க. இந்த தேர்தலை மனதில் வச்சுக்கிட்டு தான் இந்த கௌரவம் வந்து வழங்கப்பட்டிருக்கா அப்படின்னு ஒரு சிலர் வந்து கேள்வியெல்லாம் எழுப்பிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் பத்து ஆண்டுகளாக ஆட்சியில் இருந்துட்டு இருக்க பாஜக ஏன் இப்போ இந்த முடிவை வந்து எடுத்திருக்காங்க அப்படின்னு சிலர் வந்து கேள்வியெல்லாம் எழுப்பியிருக்காங்க. மேலும் ஒரு சிலர் அத்வானிக்கு மோடியினுடைய குருதட்சணையா அப்படின்னு கூட கேள்விகள் எல்லாம் எழுப்பியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் லால் கிருஷ்ணர் அத்வானி தன்னுடைய ரத யாத்திரையை வந்து சோம்நாத்தில் இருந்து அயோத்தி வரைக்கும் வந்து தொடங்கினாங்க. அந்த யாத்திரைக்கு குஜராத்தில் ஏற்பாடுகள் செய்யக்கூடிய பொறுப்புகளை எல்லாத்தையும் வந்து நரேந்திர மோடிக்கு தாங்க வழங்கப்பட்டதாம். இப்படி ரத யாத்திரையின் பொழுது மட்டும் இல்லாமல் பிரதமர் மோடி தான் குஜராத்தினுடைய முதல்வராக்கியதிலும் அத்வானிக்கு வந்து முக்கிய பங்கு இருக்குதாங்க. பிரமோத் மகாஜான், சுஷ்மா சுவராஜ், அருண் ஜெட்லி, நரேந்திர மோடி என அனைவருக்குமே அரசியல் பயிற்சி அளித்தவர்னா அத்வானி தாங்க. அவருக்கு பாரத ரத்னா விருது வழங்கியதன் மூலமா பிரதமர் நரேந்திர மோடி தன்னுடைய நன்றியை வந்து தெரிவித்துக்கிறாரு. ராமர் கோவிலுக்கு இவர் அழைக்காததுக்கு முக்கியமான ஒரு காரணம் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஜனவரி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதியன்று அயோத்தியில ராமர் கோவில் கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடந்து முடிஞ்சது. அதை பற்றி நம்ம நிறைய பதிவுகளில் வந்து நிறைய விளக்கங்களை வந்து பார்த்தோம். இந்த நிகழ்ச்சி நாடு முழுவதும் இருந்து வெளிநாட்டில இருந்து கூட ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. ஆனால் ராமர் கோவிலுடைய இயக்கத்தை முன்னின்று வழிநடத்திய இரண்டு முக்கிய முகங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது எல் கே அத்வானி மற்றும் முரளி மனோகர் ஜோஷி ஆகியோர் தாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேருமே அந்த கும்பாபிஷேகத்துக்கு வரல. அத்வானி வராதுக்காக முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா அவருடைய வயது நிலை தாங்க.
அவர் வயதாகிடுச்சு, அதனால வந்து இங்கே வர வேண்டாம், இங்கே ரொம்பவே குளிராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த டைமில் தான் அவருடைய கால் முட்டியெல்லாம் வந்து மாற்றி வச்சுருக்காங்க. அதனை மட்டும் இல்லாமல் அவருடைய உடல்நிலை தான் இதுக்கு முக்கியமான காரணம் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்குங்க. ஆனாலுமே கூட தலாய் லாமாவினுடைய வயதுக்கு அவரையே அழைக்கும் போது அத்வானியை ஏன் அழைக்கல, இந்த விவகாரம் அவர்களுக்கு ரொம்பவே சங்கடத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னும் அதை வந்து சரி செய்ய தான் இப்போ வந்து மோடி வந்து முயற்சி செஞ்சிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. ஏன்னா பாஜக வந்து கடந்த பத்து ஆண்டுகளாக வந்து ஆட்சியில் இருந்துட்டு இருக்கு, அது எல்லாருக்கும் தெரியும். இருந்த போதும் அப்போல்லாம் அவங்களால அவங்க நினச்சிருந்தா இந்த விருதை வந்து கொடுத்துருக்கலாம். ஆனால் இப்போ அவங்க கொடுக்கறதுக்கு இதுதான் வந்து காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. பீகார் மாநிலத்தினுடைய முன்னாள் முதல்வர் கர்பூரி தாகூருக்கு பாரத ரத்னா விருது வழங்குவதாக அறிவிக்கப்பட்ட போது கூட அரசியல் ஆய்வாளர்கள் அதை தேர்தல் நேர்த்தியிலுடைய உத்தி அப்படின்னு வந்து விமர்சித்தாங்க. பீகாரில் மிகவும் பின்தங்கிய வகுப்பினரை தன்னுடைய பக்கம் கொண்டு வரவும் பீகாரில் நடத்தப்படக்கூடிய சாதிவாரி கணக்கெடுப்பில் கட்டுப்படுத்தவும் தான் இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக அவங்களாம் சொன்னாங்க. உள்துறை அமைச்சகத்தினுடைய கூற்றுப்படி பார்த்தோம்னா பாரத ரத்னா விருது யாருக்கு வழங்கப்படும் அப்படிங்கிறத பிரதமரே குடியரசுத் தலைவருக்கு வந்து பரிந்துரை வந்து செய்யறாரு. இது தவிர வேற எந்த சம்பிரதாயமும் தேவையில்லையா. அதாவது ஒரு வருடத்திற்கு இரண்டு அல்லது மூன்று பேருக்கு அதிகபட்சமாக வந்து பாரத ரத்னா விருது வந்து வழங்கப்படலாம். அரசியல் தெரிந்தவர்கள் பாரத ரத்னா விருதை அரசியலுடைய உள்நோக்கம் கொண்ட விஷயமா தாங்க வந்து பார்க்கறாங்க. ஆனால் பாரத ரத்னா யாருக்கு வழங்கப்படணும் அப்படின்றதற்கு எந்த விதமான அளவுகோலுமே கிடையாது. தகுதிக்கு வந்து குறிப்பிட்ட வரையறையும் கிடையாதுன்னு சொல்றாங்க. நாடாளுமன்ற தேர்தலில் வேட்பாளர்கள் தோல்வி அடைந்தால் ராஜ்யசபாவுக்கு அனுப்பப்படுகின்றன. இது சிலரை மகிழ்விப்பதற்காக அவர்கள் மாநில ஆளுநராக ஆக்குறாங்க. ஒரு குறிப்பிட்ட பிரிவினரை திருப்திப்படுத்த ஒருவர் குடியரசுத் தலைவர் வந்து ஆக்குறாங்க. பாரத ரத்னா விஷயத்திலும் அப்படித்தான் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. சோம்நாத்திலிருந்து அயோத்திக்கு பயணம் செய்த போது பல இடங்கள்ல கலவரமானது ஏற்பட்டதாம். ஆனாலும் கூட அரசியல் செய்தி அவரது கட்சியினருக்கு அது நாட்டிற்கு அரசியல் செய்தி அல்ல. அத்வானி முன்வைத்த சித்தாந்தியத்தால் நாட்டிற்கு என்ன நன்மை கிடைத்தது அப்படின்றது தான் விவாதத்திற்குரிய விஷயமா இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம அத்வானிய பாரதிய ஜனதா அல்லது ஜனதா கட்சியினுடைய தலைவராக பார்க்கறது அப்படிங்கிறது அரசியல் வாழ்க்கையை வந்து சுருக்குவதா வந்து சொல்றாங்க. இன்று ஊழல் மற்றும் அமலாக்கத்துறை வழக்கினுடைய காரணமாக சிறைக்கு செல்வது குறித்து அரசியல் தலைவர்கள் பேசி வரக்கூடிய சூழ்நிலையில இந்திய அரசியல்ல அத்வானி அரசியல் புத்திசாலித்தனத்திற்கு இணையான தலைவர்கள் மிக மிக குறைவு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மொத்தத்துல அரசியலை பொறுத்த வரைக்கும் அத்வானியுடைய பங்கை நம்ம நினைவுல வந்து எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல ஆதரவு இல்லாத போது பிஜேபியினுடைய அரசாங்கம் பதிமூன்று நாட்களிலேயே வீழ்ந்து போச்சாம். அப்போது அத்வானி தாங்கள் சமூக தீண்டாமையை ஒழிப்பது பற்றி செய்கிறோம் அப்படின்னும் நாங்கள் அரசியல் தீண்டாமையால் பாதிக்கப்பட்டிருக்கோம் அப்படின்னு வந்து கூறியிருந்தாரு. அதாவது அரசியல் தீண்டாமை அப்படிங்கிறது முக்கியமான ஒரு வார்த்தைங்க. எந்த ஒரு அரசியல் கட்சியும் எதிராகவோ அல்லது தீண்டத்தகாதவராகவோ கருதுவது சரியான விஷயம் கிடையாது. இதுவே அவர் தேசிய ஜனநாயக கூட்டணியை சிறப்பாக நடத்துவதற்கு காரணமாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
இப்படி அத்வானிக்கு பாரத ரத்னா விருது கிடைக்கக்கூடிய இந்த ஒரு நேரத்தில் அவங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவருமே ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியில வந்து ஆழ்ந்திருப்பதாகவும் செய்திகள் எல்லாமே வந்து தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதை பற்றி அவருடைய மகள் கூறுகையில, தாதா மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறார். நான் தாதாவிடம் சொன்னபோது அவர் மிக மிக மகிழ்ச்சி அடைந்தார் என்றும் அவர் தன்னுடைய முழு வாழ்க்கையும் நாட்டு சேவையில செலவிட்டதாகவும் கூறினாருங்க. இந்த ஒரு விஷயத்திற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன் அப்படின்னும் பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் நாட்டுக்கு எல்லாம் நன்றி சொல்லியிருக்காருங்க. அவர் மிகவும் நேசிக்கக்கூடிய மக்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றியை வந்து கூறியிருக்காரு. நாட்டினுடைய மூத்த தலைவராக இருக்கக்கூடிய அத்வானிக்கு பாரத ரத்னா விருது வழங்க முடிவெடுத்ததுல மிகுந்த மகிழ்ச்சியாக இருப்பதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் வந்து தெரிவிச்சிருக்காருங்க. இந்தியாவினுடைய ஒற்றுமை ஒருமைப்பாடு கெட்டுப்போகாமல் இருப்பதற்கு முக்கியமாக பங்காற்றியவர் என்றால் அது அத்வானி தான். தேசிய தலைவராக தன்னுடைய புலமையாலும் நாடாளுமன்ற நிர்வாக திறனாலும் நாட்டையும் ஜனநாயகத்தையும் வளமைப்படுத்தியவர் அப்படின்னு கூட சொல்றாங்க. அவருக்கு தற்போது பாரத ரத்னா விருது வழங்கியது மிகப்பெரிய கௌரவம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஒவ்வொரு இந்தியருக்கும் இது ரொம்பவே மகிழ்ச்சியான விஷயம் அப்படின்னும் இந்த முடிவிற்கு பிரதமர் நரேந்திர மோடிக்கு நன்றி கூறுவதாகவும் வந்து சொல்லப்பட்டிருக்கு. மேலும் அத்வானிக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் அப்படின்னும் ராஜ்நாத் சிங் வந்து தெரிவித்திருக்காரு. மேலும் இது குறித்து உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத், பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிறுவன உறுப்பினர்களும் எண்ணற்ற கட்சி உறுப்பினர்களுக்கு உத்வேகமும் முன்னாள் துணை பிரதமருமான மதிப்பிற்குரிய அத்வானிக்கு பாரத ரத்னா விருது வழங்கி கௌரவிப்பதற்கான முடிவு அவரது சகாப்தங்களுக்கு அங்கீகாரமாக இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேலும் தேசிய ஒற்றுமை மற்றும் கலாச்சார மறுமலர்ச்சிக்கான அவரது அயராத முயற்சிகள் நம் அனைவருக்கும் வந்து தனித்துவமான உத்வேகத்தை வந்து கொடுக்கக்கூடியதுங்க. அப்படிப்பட்ட மதிப்பிற்குரிய அத்வானிக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள் அப்படின்னு அவர் வந்து சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லைங்க, அத்வானியை குறித்து மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி கூறுகையில, நாட்டினுடைய மூத்த தலைவரும் நம்முடைய வழிகாட்டியுமா இருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய அத்வானிக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு அப்படின்னும் தன்னுடைய சுதந்திரத்திற்கு பிறகு நாட்டினுடைய மறுசீரமைப்பில் அத்வானி ரொம்ப ரொம்ப முக்கிய பங்கு எடுத்திருக்காரு அப்படின்னும் அரசியலுடைய தூய்மைக்கு இவர்தான் காரணம் மற்றும் முழு உதாரணம் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. அத்வானியை பாரத ரத்னாவாக அறிவிப்பதற்காக பிரதமர் நரேந்திர மோடிக்கு அனைவருமே வந்து நன்றியை வந்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம அத்வானியினுடைய ஆரோக்கியம் மற்றும் நீண்ட ஆயுளுக்காக நான் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன் அப்படின்னும் அவர் வந்து கூறியிருக்காருங்க. இது போல நிறைய தலைவர்களும் அரசியல் கட்சி பிரமுகர்களும் அத்வானி அவர்களுக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்களையும் மோடி அவர்களுக்கு நன்றியும் வந்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. பிரதமர் மோடி அவர்கள் நிறைய பாரத ரத்னா விருது அத்வானிக்கு வழங்குவதற்கு முக்கிய காரணமாக அவருடைய அரசியல் பங்களிப்பையும் தொண்டையும் மட்டும்தான் வந்து செய்திருக்காரே தவிர இது போன்று எந்த ஒரு செயலுக்கும் ஈடுகட்டுவதற்காக இதை செய்யலை அப்படின்றத இந்த தகவலின் மூலமாகவே நமக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்குங்க. அந்த வகையில யாருக்கெல்லாம் அத்வானி அவர்களுக்கு பாரத ரத்னா விருது கிடைத்ததுல மகிழ்ச்சியா இருக்கீங்களோ உங்களாம் தவறாம வீடியோ லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களையும் வந்து எங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க.
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் எல்லாமே நம்ம சேனலை தினம்தோறும் வந்து பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோங்க. இன்னும் நீங்கள் நம்ம சேனலை பார்க்கல அப்படின்னா சேனலை விசிட் பண்ணி வீடியோக்களை எல்லாம் பார்த்து பயன்பெற்றுக்கோங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாத்தையும் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.